நீங்கள் சினிமா துறையை கூட எடுத்துக்கோங்களேன். சினிமா துறை இன்னைக்கு லோகேஷ் கனகராஜுங்கிறவர் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கிறார் இருக்கிறார்ல, யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கிறீங்க. அவருடைய திரு திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ஒன்று சொல்கிறாங்க, எல்சியூ. கேள்விப்பட்டீங்களா? எல்சியூனா என்னடா? லோகேஷ் சினிமா யூனிவர்ஸ். அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அந்த கைதி படத்தில் வந்தவங்க விக்ரம் படத்தில் வருவாங்க, கைதி படத்தில் வந்த போலீஸு லியோ படத்தில் வருவாங்க. இப்படி ஏற்கனவே ஒரு டைரக்டரோட படத்தில் வர்றவங்க அடுத்த படத்துலையும் அதோடைய தொடர்ச்சி வந்து அதுக்கு பேர் எல்சியூ அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ் மண்ணின் சினிமாவையே மாற்றி அமைத்த நம்முடைய தெக்கத்தி மண்ணை சேர்ந்த பாரதி ராஜா அவர்கள் என்னைக்கும் அந்த எல்சியூங்கிற ஒன்றை கொண்டு வந்துட்டார். நீங்கள் யாருமே அதை கவனிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். பாரதி ராஜா அவர்களுடைய முதல் படம் என்னது? பதினாறு வயது நிலை. அந்த படத்திலே அவர் ஒரு வித்தியாசத்தை செஞ்சிருப்பார். அது வரைக்கும் கமலஹாசன்னா பெரிய அழகுன்னு தான் அர்த்தம். ஆனால் அந்த படத்தில் அவரை சப்பானியாக்கி கோவணம் கட்ட வச்சு அவர் வாயில வெத்தலையை போட வச்சு மூக்கத்தியெல்லாம் மாட்டி கன்றாவி ஆக்கி விட்டுருப்பார். மயிலுன்னா நம்ம ஸ்ரீதேவி, பரட்டை ரஜினி சார். இப்போ வரைக்கும் ரஜினி சாருக்குன்னு சில பஞ்ச் டைலாக் இருக்கு. அதை மொத மொத தொடங்கி வச்ச படம் அதுதான். இது எப்படி இருக்கு அப்படிம்பார் அந்த படத்தில். வில்லனா இருந்து பஞ்ச் டைலாக் பேசுவார். அந்த படத்தில் கடைசி காட்சி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பரட்டை சப்பானி பரட்டையை கொன்றுவார், ஜெயிலுக்கு போயிடுவார். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் மயில் நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த படத்தை எப்படி முடிப்பார் பாரதி ராஜா சாரு? என்னைக்காவது ஒரு நாள் சப்பானி வருவான், தன்னோடு வாழ்வான் என்கின்ற நம்பிக்கையோடு மயில் காத்திருக்கிறாள். அதோட அந்த படம் முடிஞ்சிடும், ரயில்வே ஸ்டேஷனோட முடிஞ்சிடும். இப்போ அவங்க ஒன்று சேர்ந்தாங்களா சேரலையா நம்மளுக்கு தெரியுமா? சேர்ந்துருவாங்கன்னு நம்ம நம்பிட்டோம். ரெண்டாவது படம் பாரதி ராஜா படம் கிழக்கே போகும் ரயில், சுதாகர் ராதிகா மேடம் நடித்த படம். இந்த படத்தில் இடையில கூட ஒரு காட்சி வரும், நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. ஒரு திருமண வீட்டில் மொய் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் இன்னும் உசிலம்பட்டி தேனி பக்கம் போனீங்கன்னா நம்ம ஊரில் மொய் எழுதுனா சத்தம் இல்லாமல் உட்காந்து எழுதுவாங்க. அவங்க ஊரில் மைக் செட்டு வச்சு பழனிசாமி ஐநூறுரூபா, முத்துக்குமார் இரநூறுபா அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. சில்வர் அண்டா அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த படத்தில் அப்படி ஒரு காட்சி வரும், மொய். அதில் வரிசையாக யார் யார் எவ்வளவு மொய்ன்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பெட்டிக்கடை மயிலு புருஷன் சப்பானி ரெண்டு ரூபாய் அப்படிம்பாங்க. வந்துருச்சா? ஃபஸ்ட்டு படத்தில் அவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, ஜெயிலுக்கு போனவர் வந்தாரா இல்லையான்னு தெரியலை. ஆனால் ரெண்டாவது படத்தில் அதை எவ்வளவு சூட்சுமமாக எல்சியூ மாதிரி வச்சிருக்கிறாரு. பெட்டிக்கடை மயிலு புருஷன் சப்பானி ரெண்டு ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? அவர் வந்துட்டாரு, ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு பெட்டிக்கடையும் நடத்துகிறாங்க, ஒரு மொய்யில செய்கிற அளவுக்கு அவங்க நல்ல நிலைமையிலையும் இருக்கிறாங்க என்பதை தன் அடுத்த படத்திலேயே அவர் காமிச்சார். எல்லா இடத்துலையும் பஞ்சம், மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, அரிசி இல்லை, எதுவுமே இல்லை.
ஆனால் அவர் என்ன பண்ணார், மலையால ஒரு தடவை போயிருந்தப்போ பதினஞ்சு கப்பக்கிழங்கு செடி கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கேரளாவுக்கு போனீங்கன்னா கப்பக்கிழங்கு ஒரு உணவாக இருக்குது, நம்ம ஏரியாலெல்லாம் கிடையாது. பதினஞ்சு கப்பக்கிழங்கு செடியை மலையால இருந்து கொண்டு வந்து ஊனி வைக்கிறார், அந்த மக்களுக்கு பூரா கொடுக்குறார். அதுக்கு விதை தேவையில்லை, அது கொஞ்சம் வளர்ந்து அந்த மொழியை ஒடிச்சு நட்டோம்னா வளர்ந்துரும். இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, அந்த கப்பக்கிழங்கு வாசத்துக்கு ஆடு மாடு எதுவுமே பக்கத்தில் வராது. அப்போ அதை ஊனி வச்சு விளைய வச்சு அந்த மக்களை பஞ்சத்திலிருந்து அவர் காப்பாற்றி இருக்கிறார். இலங்கையிலிருந்து ரெண்டே ரெண்டு ரப்பர் செடியை கொண்டு வந்து அதற்கு உயிர் கொடுத்து வீட்டுக்கு ஒரு ரப்பர் செடியும் ஒரு கப்பக்கிழங்கு செடியும் இருந்தால் இந்த மக்களுக்கு சாப்பாட்டுக்கும் பிரச்சனை இல்லை, வாழ்நாள் ஆதாரத்துக்கும் பிரச்சனை இல்லை என்று ஒரு மன்னர் அங்கே வாழ்வித்து காட்டியிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அது அவங்களுக்கு ஆதாரமாக இருக்கு. ஒரு ஆட்சியாளர் மற்றவங்க மாதிரி உட்காந்துக்கிட்டே இல்லாமல் கொஞ்சம் மாற்றி யோசித்தால் தன் மக்களை எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியும் என்பதற்கு இந்த நாடு உதாரணமாக இருந்திருக்கிறது. நீங்கள் சினிமா துறையை கூட எடுத்துக்கோங்களேன். சினிமா துறை இன்னைக்கு லோகேஷ் கனகராஜுங்கிறவர் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கிறார் இருக்கிறார்ல, யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கிறீங்க. அவருடைய திரு திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ஒன்றை சொல்கிறாங்க, எல்சியூ கேள்விப்பட்டீங்களா? எல்சியூனா என்னடா? லோகேஷ் சினிமா யூனிவர்ஸ். அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அந்த கைதி படத்தில் வந்தவங்க விக்ரம் படத்தில் வருவாங்க, கைதி படத்தில் வந்த போலீஸு லியோ படத்தில் வருவாங்க. இப்படி ஏற்கனவே ஒரு டைரக்டரோட படத்தில் வர்றவங்க அடுத்த படத்துலையும் அதோடைய தொடர்ச்சி வந்து அதுக்கு பேர் எல்சியூ அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ் மண்ணின் சினிமாவையே மாற்றி அமைத்த நம்முடைய தெக்கத்தி மண்ணை சேர்ந்த பாரதி ராஜா அவர்கள் என்னைக்கும் அந்த எல்சியுங்கிற ஒன்றை கொண்டு வந்துட்டார். நீங்கள் யாருமே அதை கவனிச்சிருக்க வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். பாரதி ராஜா அவர்களுடைய முதல் படம் என்னது? பதினாறு வயது நிலை. அந்த படத்திலே அவர் ஒரு வித்தியாசத்தை செஞ்சிருப்பார். அது வரைக்கும் கமலஹாசன்னா பெரிய அழகுன்னு தான் அர்த்தம். ஆனால் அந்த படத்தில் அவரை சப்பானியாக்கி கோவணம் கட்ட வச்சு அவர் வாயில வெத்தலையை போட வச்சு மூக்கத்தியெல்லாம் மாட்டி கன்றாவி ஆக்கி விட்டுருப்பார். மயிலுன்னா நம்ம ஸ்ரீதேவி, பரட்டை ரஜினி சார். இப்போ வரைக்கும் ரஜினி சாருக்குன்னு சில பஞ்ச் டைலாக் இருக்கு. அதை மொத மொத தொடங்கி வச்ச படம் அதுதான். இது எப்படி இருக்கு அப்படிம்பார் அந்த படத்தில். வில்லனா இருந்து பஞ்ச் டைலாக் பேசுவார். அந்த படத்தில் கடைசி காட்சி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பரட்டை சப்பானி பரட்டையை கொன்றுவார், ஜெயிலுக்கு போயிடுவார். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் மயில் நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த படத்தை எப்படி முடிப்பார் பாரதி ராஜா சாரு? என்னைக்காவது ஒரு நாள் சப்பானி வருவான், தன்னோடு வாழ்வான் என்கின்ற நம்பிக்கையோடு மயில் காத்திருக்கிறாள். அதோடு அந்த படம் முடிஞ்சிடும், ரயில்வே ஸ்டேஷனோட முடிஞ்சிடும். இப்போ அவங்க ஒன்று சேர்ந்தாங்களா சேரலையா நம்மளுக்கு தெரியுமா? சேர்ந்துருவாங்கன்னு நம்ம நம்பிட்டோம். ரெண்டாவது படம் பாரதி ராஜா படம் கிழக்கே போகும் ரயில், சுதாகர் ராதிகா மேடம் நடித்த படம். இந்த படத்தில் இடையில கூட ஒரு காட்சி வரும்.
நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில, ஒரு திருமண வீட்டில் மொய் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் இன்னும் உசிலம்பட்டி தேனி பக்கம் போனீங்கன்னா நம்ம ஊரில் மொய் எழுதுனா சத்தம் இல்லாமல் உட்காந்து எழுதுவாங்க. அவங்க ஊரில் மைக் செட்டு வச்சு பழனிசாமி ஐநூறுரூபா, முத்துக்குமார் இரநூறுபா அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. சில்வர் அண்டா அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த படத்தில் அப்படி ஒரு காட்சி வரும், மொய். அதில் வரிசையாக யார் யார் எவ்வளவு மொய்ன்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பெட்டிக்கடை மயிலு புருஷன் சப்பானி ரெண்டு ரூபாய் அப்படிம்பாங்க. வந்துருச்சா? ஃபஸ்ட்டு படத்தில் அவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, ஜெயிலுக்கு போனவர் வந்தாரா இல்லையான்னு தெரியலை. ஆனால் ரெண்டாவது படத்தில் அதை எவ்வளவு சூட்சுமமாக எல்சியூ மாதிரி வச்சிருக்கிறாரு. பெட்டிக்கடை மயிலு புருஷே சப்பானி ரெண்டு ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? அவர் வந்துட்டாரு, ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு பெட்டிக்கடையும் நடத்துகிறாங்க, ஒரு மொய்யில செய்கிற அளவுக்கு அவங்க நல்ல நிலைமையிலையும் இருக்கிறாங்க என்பதை தன் அடுத்த படத்திலேயே அவர் காமிச்சார். இதுதான் எல்சியூ. அதை இன்னைக்கு இவர் செஞ்சாருன்னா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறோம். ஆனால் அன்னைக்கே நம்முடைய பாரதி ராஜா தமிழ் சினிமாவை அப்படியே தெருவுக்கு கூட்டு வந்து நம்முடைய மண்ணின் மைந்தர்களை அடையாளம் செய்தார். அதனால தான் எத்தனை ஆயிரம் இயக்குனர் வந்தாலும் இயக்குனர் இமயம் என்றால் அது நம்ம பாரதி ராஜா தான் அப்படிங்கிறத அவர் நிலை நிறுத்தி விட்டார். நிறைய எழுத்துக்கள்ல கூட இந்த மாற்றி யோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்லும். இப்போ பெண்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால சொல்றேன், மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. இதை யார் சொன்னாரு? கவிமணி சொன்னார். இதை எல்லா மகளிர் தினத்திலையும் எல்லாரும் போட்டு அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்போம், மேடையில் பேசுவோம், மங்கையராக பிறப்பதென்றாலும் சொல்லுவோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தி அதை அப்படியே காப்பி பண்ணி கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தா, மங்கையராக, இது பெண்கள் எல்லாருமே ரசிப்பீங்க, கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க, ரசிப்பீங்கிறத விட, மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்றார் கவிமணி. அதுக்கு கீழே, ஒருவேளை கவிமணி பெண்ணாக பிறந்திருந்தால் இப்படி எழுதியிருக்க மாட்டார். உண்மையா இல்லையாங்க? உண்மையான நீங்க நல்லாவே கைதட்டலாம். ஒரு ஆணாக இருந்து கொண்டு பெண்ணாக பிறப்பது ரொம்ப சிறப்பு, பெண்கள் தான் சிறந்தவர்கள் சொல்லலாம். பெண்ணா பிறந்து பாரு, அப்பதான் தெரியும் அப்படிங்கிறத எவ்வளவு மாத்தி யோசிச்சு அதை அவ்வளோ பெரிய மனிதர் சொன்னா கூட என்னுடைய பார்வையில் நான் இப்படித்தான் சிந்திக்கிறேன் என்று ஒருவரால் பதிவு செய்ய முடிகிறது என்றால் இதுதான் மாற்றி யோசிக்கிற ஒரு அழகான சிந்தனை. நம்ம கவிஞர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நாம சில விஷயத்தை பொருள்படுத்தவே மாட்டோம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒண்ணா அப்படின்னு நம்ம அலட்சியப்படுத்துவோம் இல்லையா? அதை கூட மிகவும் பொருள்படுத்தக்கூடியவர்கள் கவிஞர்கள், படைப்பாளிகள், எழுத்தாளர்கள். அவங்க தான். அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம். நம்ம எதையெல்லாம் அலட்சியமாக கடந்து போகிறோமோ அதை தான் அவர்கள் லட்சியம் செய்வார்கள். கவிஞர் இசைன்னு ஒருத்தர், இப்போ குப்பை வண்டி போகுதுன்னு வைங்களேன், நம்மளை தாண்டி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம என்ன பண்ணுவோம்? குப்பை வண்டி போச்சுன்னா அப்படின்னுவோம். அதாவது மூக்க மூடுறது தெரியாமல் அப்படி லைட்டாக, ஏன்னா அது ஒரு மாதிரியாக போகுது அப்படின்னு. அதுலேயும் ஒரு மனுஷன் தானே இருக்கிறான் அப்படின்னு நம்ம பெரும்பாலும் யோசிக்க மாட்டோம். அந்த குப்பை வண்டியை பற்றி யாராவது யோசிச்சிருக்கோமா? யோசிச்சதே கிடையாது. ஆனால் கவிஞர் இசை அப்படிங்கிறவர் குப்பை வண்டியை பற்றி ஒரு கவிதை, சின்ன கவிதை எழுதியிருக்கிறாரு. குப்பை வண்டிக்கு ஒரே ஒரு சோகம்தான். குப்பை வண்டிக்கெல்லாம் சோகம் இருக்குதான், நம்ம யாராவது யோசிச்சிருக்கோமா? குப்பை வண்டிக்கு ஒரே ஒரு சோகம்தான், குப்பை ஏதும் இல்லாத போதும் அதை குப்பை வண்டி என்றே அழைப்பது தான் அதற்கு சோகம். குப்பை வச்சிருக்கும் போது குப்பை வண்டின்னு சொல்றீங்க, குப்பையே இல்லாதப்ப கூட ஏயா என்னைய குப்பை வண்டின்னு சொல்றீங்க, அது வேதனைப்படுது பாருங்களேன். சில மனிதர்கள் குடிகாரர்களாக இருப்பாங்க, கோவக்காரங்களா இருப்பாங்க, திடீர்னு திருந்தி இருப்பாங்க. திருந்தினால் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த குடிகாரர் இருக்கார்ல அப்படின்னு தான் சொல்லுவோம். இது ஒரு குப்பை வண்டியை வைத்து மட்டும் சொல்லப்பட்டதில்லை. நாம என்னைக்கோ செஞ்ச ஒரு தவறை வைத்து இந்த சமூகம் நம்மை அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கிறது இல்லையா, அதற்காகவும் சொல்லப்பட்டதுதான். இப்படி யோசிப்பதற்கு படைப்பாளிகளை தவிர யாராலையும் முடியாது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான் சாக்கடையை பற்றி ஒரு கவிதை எழுதினார். சாக்கடைன்னு சொன்னோடனே நமக்கு லைட்டா எரிச்சல் வருது இல்லையா? ஆனால் அவர் எழுதினார், சாக்கடையை அருவருக்காதே, சாக்கடையை அருவருக்காதே, அது உன்னை சுத்தம் செய்த நீர். சாக்கடை என்னது? நம்மளை சுத்தம் செய்த நீர். எவ்வளோ பெரிய சிந்தனை! இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு ஒரு கவிஞனால், ஒரு எழுத்தாளனால் மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாராலையும் முடியாது. இப்போ நம்ம பைக்கில் ஸ்பீடாக, அப்பா சொன்னாங்க பைக்கு பசங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, பொண்ணுங்க கிட்ட செல்ஃபோன் கொடுக்காதீங்க, அதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை. சில நேரங்களில் வந்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துடவே கூடாது. ஆம்பளை பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போதே தயவு செஞ்சு பைக்கு கொடுத்துறாதீங்க. இந்த பைக்கு ஓட்டுறவங்கள்ட்ட வேகமாக போகாத, படக்கு படக்குன்னு திரும்பி போகாத, ஹெல்மெட்டு போடாமல் போகாத, இப்படியெல்லாம் எவ்வளவோ அறிவுரையை அரசாங்கம் சொல்லுது, பெற்றவங்க சொல்கிறோம், பள்ளிக்கூடத்தில் சொல்கிறாங்க, ஆசிரியர் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. எத்தனை பேர் கேட்டிருக்காங்க? யாராவது கேட்டிருக்காங்களா ஐயா? சட்டம் போட்டிருக்காங்க, பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறாங்க, யாராவது திருந்திருக்காங்களா? ஆனால் தக்கை வே பாபு அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை, இன்னும் ரெண்டு செய்தியில் முடிச்சிடறேன், நீங்களா கரசகசன்னு பேசி கிளம்பி போயிடாதீங்க தாயி, உங்களை நம்பி தான் வந்து உட்காந்துருக்கிறேன். இன்னும் ரெண்டு செய்தியோட முடிச்சிடுறேன் சரியா? இவர் ரொம்ப நேரம் பேசுவா போல, வா போவோம் அப்படின்னு போய் போயிடாதீங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். தக்கை வே, ஏன்னா இதுதான் முக்கியமான விஷயம். தக்கை வே பாபு அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். நீங்கள் பைக்கில் வேகமாக போகும்போதோ, ஹெல்மெட் இல்லாமல் போகும்போதோ, ஒரு அசால்ட்டான வேகத்தோடு போகும்போதோ இந்த கவிதையை மனசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த கவிதையை நீங்கள் டைப் பண்ணி உங்களோட வேகமாக ஓட்டுற நண்பர்களுக்கு, வீட்டில் உள்ள உறவுகளுக்கு இதை அனுப்பி விடுங்க. அவர் எழுதியிருக்கிறார், சற்று முன் இறந்தவனின் சட்டை பையில் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார், வேகமாக வந்து பைக்கில் ஆக்சிடென்ட் ஆகிட்டார், கீழே விழுந்துட்டார். ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிட்டத்தட்ட ஸ்பாட் அவுட். இப்போ காவலாளிகள் வந்து நின்றுட்டாங்க, காவலர்கள் நிற்கிறாங்க. இதுதான் சுச்சுவேஷன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பைக்கில் வந்து ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டாரு, கிட்டத்தட்ட செத்துட்டார், செத்து போயிட்டாரு. அவர் பாக்கெட்டில் இருக்கிற செல்ஃபோன் ஒலிக்குது. காவல் துறைக்காரங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க. சற்று முன் இறந்தவனின் சட்டை பையில் செல்போன் ஒலித்து கொண்டே இருக்கிறது. கையில் எடுத்த காவலர், சார் யாரோ அம்முன்னு கால் பண்ணுறாங்க, சார் யாரோ அம்மு அப்படின்னு கால் பண்ணுறாங்க என்கிறார். ஒரு நொடி இறந்தவனின் கண்கள் திறந்து மூடுகின்றன. ஒரு நொடி இறந்தவனின் கண்கள் திறந்து மூடுகின்றன. கையில் ஃபோன் அப்படியே தான் இருக்குது, பைக்கு விழுந்துருச்சு, ஆனால் இறந்தவர் இறந்தவர் தான். ஆனால் அந்த ஃபோனில் மனைவியா மகளா ஃப்ரெண்டா அம்மாவான்னு தெரில, அம்மு அப்படின்னு ஒருத்தங்க கால் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணுறது யார்? போலீஸ்கார். சார் யாரோ அம்முன்னு ஒருத்தங்க ஃபோன் பண்ணுறாங்க சார்ன்னு சொன்ன உடனே அந்த விழுந்து கிடக்கிறவனுடைய கண்கள் திறந்து மூடுகின்றன. அவன் இறந்துட்டான். ஆனாலும் அந்த இதயம் என்ன செய்யுது? படபடக்குது. ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வந்திருக்கலாம், மருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கலாம், வீட்டுக்காக காய்கறி வாங்க கூட வந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்கள ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட வந்தவராக கூட இருக்கலாம். ஆனால் வேகமாக வந்து அடிபட்டு போய் சேர்ந்துட்டார். இனிமே அம்மாவுடைய நிலைமை. இதை ஒரு நிமிடம் இந்த கவிதையை இப்படி வேகமாக பொறுப்பு இல்லாமல் அக்கறை இல்லாமல் அலட்சியமாக வருகிற மனிதர்களுக்கு இந்த கவிதையை ஒரு முறை அனுப்பி வையுங்கள். நாளையிலிருந்து ஒழுங்காக வருவாங்க. எந்த போலீஸும் கட்டுப்படுத்தாட்டாலும் எனக்குன்னு ஒரு ஃபோன் வரும்ல, அதை எடுக்கிறதுக்கு நான் இருக்கணும்ல, அந்த சைடு இருந்து பேசுகிறவங்களுக்கு பதில் நான் சொல்லணும்ல, என் குழந்தைய ஸ்கூல்லேருந்து நான் தானே கூட்டு வரணும், இடையிலே போய் சேர்ந்துட்டேன்னா அவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையை ஒரு படைப்பாளி தான் அழுத்தம் திருத்தமாக உணர்வு பூர்வமாக தர முடியும். ஒரு ஆட்சியாளர் கூட ஒரு சமூக அக்கறையோட மாற்றி யோசிக்கிற திறனோடு இருந்தால் அந்த வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும் அந்த மக்களுக்கு அப்படின்னு. நம்ம இந்தியா முழுக்க ஒரு தடவை ஒரு பயங்கரமான பஞ்ச காலம் வந்தது, பெரியவங்களுக்குலாம் தெரியும். அந்த பஞ்சத்தில் கொத்து கொத்தா மக்கள் சாப்பாடு இல்லாமல் இறந்து போனாங்க. ஆனால் கேரளாவில் மட்டும் நிறைய மக்கள் அப்படியே காப்பாற்றப்பட்டார்கள் பஞ்சத்தை தாண்டி. என்ன காரணம் அப்படின்னு நீரதிகாரம்னு ஒரு புக்கில் ஆ வெண்ணிலா எழுதியிருக்கிறாங்க. விசாகம் திருநாள் அப்படின்னு ஒரு அரசர், அப்போ கேரளாவுக்கு அவர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த மனிதர் என்ன பண்றாரு, எல்லா இடத்துலையும் பஞ்சம், மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, அரிசி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அவர் என்ன பண்ணாரு, மலையால ஒரு தடவை போயிருந்தப்போ பதினஞ்சு கப்பக்கிழங்கு செடி கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கேரளாவுக்கு போனீங்கன்னா கப்பக்கிழங்கு ஒரு உணவாக இருக்குது, நம்ம ஏரியாலெல்லாம் கிடையாது. பதினஞ்சு கப்பக்கிழங்கு செடியை மலையால இருந்து கொண்டு வந்து ஊனி வைக்கிறார், அந்த மக்களுக்கு பூரா கொடுக்குறார். அதுக்கு விதை தேவையில்லை, அது கொஞ்சம் வளர்ந்து அந்த மொழியை ஒடிச்சு நட்டோம்னா வளர்ந்துரும். இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, அந்த கப்பக்கிழங்கு வாசத்துக்கு ஆடு மாடு எதுவுமே பக்கத்தில் வராது.
அப்ப அதை ஊனி வச்சு விளைய வச்சு அந்த மக்களை பஞ்சத்திலிருந்து அவர் காப்பாற்றி இருக்கிறார். இலங்கையிலிருந்து ரெண்டே ரெண்டு ரப்பர் செடியை கொண்டு வந்து அதற்கு உயிர் கொடுத்து வீட்டுக்கு ஒரு ரப்பர் செடியும் ஒரு கப்பக்கிழங்கு செடியும் இருந்தால் இந்த மக்களுக்கு சாப்பாட்டுக்கும் பிரச்சனை இல்லை, வாழ்நாள் ஆதாரத்துக்கும் பிரச்சனை இல்லை என்று ஒரு மன்னர் அங்கே வாழ்வித்து காட்டியிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அது அவங்களுக்கு ஆதாரமாக இருக்கு. ஒரு ஆட்சியாளர் மற்றவங்க மாதிரி உட்காந்துக்கிட்டே இல்லாமல் கொஞ்சம் மாற்றி யோசித்தால் தன் மக்களை எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியும் என்பதற்கு இந்த நாடு உதாரணமாக இருந்திருக்கிறது. இந்த விருதுநகரில் வந்திருக்கிறோம், காமராஜரை சொல்லாமல் போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. படிக்கலை நம்ம மக்கள், எப்படியாவது படிக்க வைக்கணும் பிள்ளைகளை. பள்ளிக்கூடம் பூரா திறந்தாச்சு, மூடின பள்ளிக்கூடத்தையும் திறந்தாச்சு, புதுசாகவும் பள்ளிக்கூடத்தை திறந்தாச்சு. பிள்ளைங்க வரல, என்ன செய்ய? புத்தக திருவிழா வச்சாச்சு, அரங்குகள்லாம் திறந்தாச்சு, புஸ்தகமெல்லாம் வச்சாச்சு, பேச்சாளர்களையும் போட்டாச்சு, ஆடியன்ஸே வரலன்னா என்ன செய்வாங்க? அப்புறம் பள்ளிக்கூடத்துலேருந்து கூட்டுவாங்க, காலேஜிலேருந்து கூட்டுவாங்கன்னு கட்டாயப்படுத்தி தான் கூட்டு வரணும். இப்போ பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, பிள்ளைகள் வரல. காமராஜருக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. என்னங்க இவ்வளவு பள்ளிக்கூடத்தை திறந்தாச்சு, இலவசமாக கல்வி கொடுக்குறோம், ஏன் பிள்ளைகள் வரலை? சாப்பாட்டுக்கு வழி இல்லை. சாப்பாடு இல்லாதவன் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வருவான்? சோத்துக்கு வக்கில்லாதவன் மனசுல எப்படி பாடம் பதியும்? உடனே அவர் மாற்றி யோசித்தார். ஸ்லேட்டு கொடுத்தா நீ வரமாட்ட, அப்படித்தானே? பிளேட்டு கொடுத்து சோறு போடுகிறேன் நீ வா என்றார். எல்லாரும் ஓடியான்ட்டாங்க. எல்லாரும் புத்தக பையை பார்த்தார்கள், காமராஜர் மட்டும்தான் பிள்ளைகளின் இறைப்பையை பார்த்தார். இன்றைக்கு இந்த தமிழ்நாடு கல்வி அறிவில் சிறந்திருக்கு. அவ்வளோ வித்தியாசமாக யோசித்திருக்கிறாங்க. மாற்றி யோசித்தல் ஒன்றுதான் ஒரு மாண்புமிகு ஆட்சியாளர்களின் தனித்திறமையாக இன்றைக்கும் நிலைத்து இருக்கிறது. ஒன்றே ஒன்று கடைசியாக சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி நாலில் உலகத்திலே ரொம்ப பெரிய விருது அப்படின்னா அது நோபல் பரிசு தான், பெரிய பரிசு உலகத்திலே. ரெண்டாயிரத்தி நாலில் யாருக்கு நோபல் பரிசு கொடுப்பாங்க அப்படின்னு உலகமே அப்படியே வியந்து பார்க்கும்போது ஒரு பேர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, வங்காரி மாத்தாய் அப்படின்னு ஒருத்தங்க. எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிருது. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் போய் உதவி செய்யலை, பெரிய கல்வியாளர் கிடையாது, இலக்கியவாதி கிடையாது, மருத்துவர் கிடையாது, ஒரு தத்துவ ஞானி கிடையாது. ஏன்னா அவங்க மரம் நடுறவங்க, அவங்கள போய் எப்படி நீங்கள் வந்து உலக அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கலாம், ஒரு சுற்றுச்சூழலுக்கும் உலக அமைதிக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டபோது வங்காரி மாத்தாய் ஒன்னே ஒன்று சொன்னாங்க. அவங்க கிட்டத்தட்ட மூணு கோடி மரங்கள் நட்டவர்கள். மூணு கோடி மரம், அதுவும் மழை வரக்கூடிய மரம், சாதாரண மரம் இல்லை, இந்த மரம் மழையை ஈர்க்கக்கூடிய மரங்கள். இவங்களுக்கு எதுக்கு உலக அமைதிக்கான நோபல் பரிசுன்னு கேட்டாங்க. வேற எதுக்காவது கொடுங்க, அமைதிக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்ன சம்பந்தம், அமைதிக்கும் மரம் நடுவதற்கும் என்ன சம்பந்தம்? வங்காரி மாத்தாய் சிரித்து கொண்டே சொன்னார், மூன்றாவது உலகப்போர் என்று ஒன்று இந்த மண்ணில் நடந்தால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும். ஏன் தண்ணீர் இல்லாமல் போகிறது? மழை இல்லாமல் போவதால் தண்ணீர் இல்லாமல் போவது. ஏன் மழை இல்லாமல் போகிறது? மரங்கள் இல்லாமல் போனதால் மழை இல்லாமல் போகிறது. நான் மரங்களை நட்டிருக்கிறேன், மழையை வரவேற்கிறேன், அதனால் உலக அமைதிக்கு நான் காரணமாக இருக்கிறேன் அப்படின்னாங்க.
அது அவங்க அவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியலை. அவங்க கென்யாவில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டை சுற்றி அத்தனை நீரோடைகள், ஆறு, குளம், அப்படியே இறங்கி போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களாம். வெளிநாட்டுக்கெல்லாம் போய் படிச்சுட்டு ஒரு முப்பது வருஷம் கழித்து வந்து பார்த்தா பல கிலோமீட்டர் நம்மால் நடந்திருக்காங்க. நம்ம ஊரில் மாதிரி நொந்துட்டாங்க. எப்படி இருந்த நீர்நிலையெல்லாம் தொலைச்சிட்டீங்களடா பாவிகளான்னு மரம் நடுவதற்கு எல்லாரையும் அழைக்கிறாங்க. எல்லா மக்களும் சொல்கிறாங்க, மரம் வெட்டுனா காசு தருவாங்க, மரம் நட்டுனா யார் காசு தருவா? நம்ம கொடுத்தாங்க, நான் கொடுக்குறேன், மரம் நடுவதற்கு நான் காசு தருகிறேன் என்று மக்களை ஒன்று திரட்டினார்கள். அப்படியே எல்லாரும் சொன்னாங்க, இதை இது ஒருத்தி முயற்சி செஞ்சு ஏதாவது நடக்குமா? ஒருத்தி முயற்சி செஞ்சால் ஒரு நாட்டை மாற்ற முடியுமா? அதற்கு அந்த அம்மா சொன்ன ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். ஒரு பெரிய காட்டில் நிறைய விலங்குகள், நிறைய மிருகங்கள், பறவைகள் இருந்தது. அதில் ஒரு சின்ன சிட்டுக்குருவி, ஹம்மிங் பேர்டுன்னு ஒன்று இருந்தது. திடீர்னு அந்த காட்டில் ஒரு பெரும் தீ ஏற்பட்டு காடே அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லா விலங்குகளும் காட்டை விட்டு வெளியில் ஓடி வருது. யானை, புலி, மான் எல்லாம் ஏ தீ எரியுது, தீ எரியுது, வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு காட்டை விட்டு ஓடுது. ஆனால் அந்த ஹம்மிங் பேர்டு மட்டும் அப்படிலாம் ஓடாதீங்க, எப்படியாவது தண்ணி எடுத்து இந்த தீயை அணைப்போம் அப்படின்னு கூப்பிடுது. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இது பெரிய தீ, நம்மளும் அழிஞ்சு போயிடுவோம், எல்லாம் தப்பிச்சு ஓடுவோம்னு ஓடுறாங்க. ஆனால் அந்த சிட்டுக்குருவி மட்டும் யாரையும் கவனிக்காமல் ஓடி ஓடி ஒரு குளத்துலேருந்து தண்ணியை எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து மேலே மேலே கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மிருகங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாகவும் சிரிப்பாகவும் இருக்குது. உனக்குன்னா பைத்தியமாக பிடிச்சிருக்கு, இவ்வளவு பெரிய தீயை உன் சின்ன அழகால் எடுத்து வருகிற தண்ணீரை வச்சு எப்படி அணைக்க முடியும்? அந்த சிட்டுக்குருவி பதில் சொல்லியிருக்கு, என்னால் அணைக்க முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியாது. இத்தனை நாள் இதுதான் எனக்கு வீடு தந்தது, சாப்பாடு தந்தது, இருப்பதற்கு இடம் தந்தது. அது அழிவதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஒன்றும் உதவி செய்வேன், இல்லைன்னா அதோடு சேர்ந்து அழிந்து போவேன். அதுதான் என்னுடைய அறம் என்று அது பேசியது. ஒரு சிட்டுக்குருவிக்கு இருக்கிற அறம் கூட நமக்கு இருக்கவில்லையே என்று எல்லா மிருகமும் திரும்பி வந்து தண்ணியை ஊத்துச்சான், அந்த தீ அணைந்ததாம். வங்காரி மாத்தாய் சொன்னார்கள், நான் இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கிற வேலை அந்த சிட்டுக்குருவியின் வேலை. ஒரு நாள் எல்லோரும் என்னோடு வருவீர்கள், நம் நாட்டையே நம்மால் பசுமையான நாடாக மாற்ற முடியும் என்று சொன்னார்கள். சில காலத்திலே அதை மாற்றி மூன்று கோடி மழை தரும் மரங்களை நட்டு உலக அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றார்கள் என்றால், என் இனிய விருதுநகர் மாவட்டம் சார்ந்த பெருமக்களே, நாம வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்களை கடந்து போய்க்கொண்டே இருக்கிறோம். ஆனால் முடிந்த அளவு சக மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஹம்மிங் பேர்டை போல ஒரு எளிய உதவியை, ஒரு மானுட அறத்தை பதிவு செய்பவர்களாக இருப்போம். அதற்கு ஆதாரமாக அடிப்படையாக இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசிப்போம். மாற்றி யோசிப்பதின் மூலமாக இந்த மானுட குலத்தை காப்போம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்செய் வாரின் தலை முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தேடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய உண்மை பேசுபவன் தவமும் தானமும் செய்பவரைக் காட்டிலும் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உதட்டளவில் இன்றி உளமாற வாய்மை பேசுகிறவர்கள் தவமும் தானமும் செய்கின்றவர்களை விட உயர்ந்தவர்களாவார்கள். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்செய்வாரின் தலை முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தேடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய உண்மை பேசுபவன் தவமும் தானமும் செய்பவரைக் காட்டிலும் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உதட்டளவில் இன்றி உளமாற வாய்மை பேசுகிறவர்கள் தவமும் தானமும் செய்கின்றவர்களை விட உயர்ந்தவர்களாவார்கள். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்செய்வாரின் தலை முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தேடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய உண்மை பேசுபவன் தவமும் தானமும் செய்பவரைக் காட்டிலும் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உதட்டளவில் இன்றி உளமாற வாய்மை பேசுகிறவர்கள் தவமும் தானமும் செய்கின்றவர்களை விட உயர்ந்தவர்களாவார்கள். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்செய்வாரின் தலை முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தேடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய உண்மை பேசுபவன் தவமும் தானமும் செய்பவரைக் காட்டிலும் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உதட்டளவில் இன்றி உளமாற வாய்மை பேசுகிறவர்கள் தவமும் தானமும் செய்கின்றவர்களை விட உயர்ந்தவர்களாவார்கள். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்செய்வாரின் தலை முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தேடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய உண்மை பேசுபவன் தவமும் தானமும் செய்பவரைக் காட்டிலும் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உதட்டளவில் இன்றி உளமாற வாய்மை பேசுகிறவர்கள் தவமும் தானமும் செய்கின்றவர்களை விட உயர்ந்தவர்களாவார்கள்.